மாதங்கள்ல நான் மார்கழியாய் இருப்பேன்னு கிருஷ்ணர் சொன்னதுனால மார்கழி மாதம் சிறப்பானதா இருக்கு. தனுசு ராசியில குரு பகவானோட வீட்டுல சூரிய பகவான் சஞ்சரிக்கிற மார்கழி மாதம் சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்தது. மார்கழி மாதத்தோட மகத்துவம் என்னன்னா, திருப்பாற்கடல்ல அமிர்தம் எடுக்கிறதுக்காக கடைஞ்சப்போ அந்த விஷத்தை சிவபெருமான் சாப்பிட்டாரு. அது மார்கழி மாதம் தான். இந்திரனால கனமழை வெள்ளம் உருவாகினப்போ கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் கொடையா பிடிச்சது இந்த மார்கழி மாதத்துல தான். மார்கழியில தான் மகாபாரத போரும் நடைபெற்றது. தேவலோகத்தவரோட பிரம்ம முகூர்த்தமும் இதுதான். மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை உள்ள பிரம்ம முகூர்த்த காலம்ன்றதுனால இந்த நேரத்துல இறை வழிபாட்டுல ஈடுபட்டு என்ன வேண்டி கொண்டாலும் அவை அப்படியே நிறைவேறும். மார்கழியில ஒரு நாளாவது அதிகாலையில எழுந்து விளக்கேற்றி வழிபட்டா ஒரு வருஷம் முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செஞ்ச பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் சைவ வைஷ்ணவ ஒற்றுமையை பலப்படுத்துதுன்னு சொல்லலாம். மார்கழி மாதம் சைவ வைஷ்ணவ ஒற்றுமையை ஏற்படுத்துற விதமாவே இருக்கு. ஏன்னா மாணிக்க வாசகர் பாடின திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி சிவன் கோவில்கள்லையும் சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாள் பாவை நோன்பிருந்து பாடின திருப்பாவை விஷ்ணு பகவான் கோவில்கள்லையும் பாடப்படுது. அடுத்ததா ஆருத்ரா தரிசனம். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி தினமும் சேர்ந்து வர்ற தினத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு நள்ளிரவுல அபிஷேக ஆராதனை போன்றவை எல்லாம் நடைபெறுது. அதிகாலையில ஆருத்ரா தரிசனம் ரொம்ப சிறப்பா நடைபெறும். இந்த நாள்ல சாப்பிடப்படுற களிக்கு திருவாதிரை களின்ற சிறப்பு பெயரும் உண்டு. மகாவிஷ்ணுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வர்றதும் மார்கழி மாதத்துல தான். 12 தமிழ் மாதங்கள்ல வருகின்ற ஏகாதசி தினங்கள்ல மார்கழி வளர்பிறையில வர்ற ஏகாதசி மட்டுமே வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல எல்லா விஷ்ணு கோவில்களையும் சொர்க்கவாசல் திறக்கப்படுறது ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படும். அறிவியல் ரீதியா ஓசோன் மண்டலம் பூமிக்கு ரொம்ப கிட்டக்க வரக்கூடிய காலம்ன்றதுனால இந்த மாதத்துல மட்டும் அதிகாலையில எழுந்து பெண்கள் வாசல்ல கோலம் போடணும் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதனால பெண்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். மார்கழி மாத அதிகாலையில போடக்கூடிய கோலத்துல மட்டும் கோலத்துக்கு நடுவுல மாட்டு சாணத்துல பிள்ளையார பிடிச்சு வச்சு மாட்டு சாண உருண்டையில பூசணிப்பூ வைக்கிறது வழக்கம். எந்த வீட்டுல திருமணத்துக்கு பெண்கள் தயாரா இருக்கிறாங்களோ அந்த வீட்டோட வாசல்ல மட்டும்தான் கோலத்துக்கு மேல பூசணி பூவை வைக்கிறாங்க. அதை பார்த்து தை மாசம் பிறந்ததும் ஆண் வீட்டினர் பேசி திருமணத்தை முடிச்சு வைக்கிறாங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே கர்நாடக இசை கச்சேரி பெரும்பாலான இடங்கள்ல நடைபெறுது. அதுல திருவையாறுல ஆராதனையும் சென்னையில நடைபெற மார்கழி மாத இசை நிகழ்ச்சியும் குறிப்பிடத்தக்கது. கோவில்கள்ல நடைபெற தனுர் மாத பூஜையில பங்கேற்று நைவேத்திய பிரசாதம் வழங்கிட ஒரு வருஷம் முழுவதும் அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும். தனுர் மாத பூஜை செய்வதும் பூஜைகள்ல பங்கேற்கிறதும் குடும்பத்துக்கு ரொம்ப உகந்தது. அதனால செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யமும் தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.